ஆண்டவரால் ஆசீர்வதிக்கப்பட்ட அருமையான தேவ ஜனங்களே, இன்று நாம் வாசிக்கக்கூடிய தலைப்பு என்னவென்றால் சமாதானம். சமாதானம் பண்ணுகிறவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் தேவனுடைய புத்திரர் எனப்படுவார்கள். மத்தேயு 5வது அதிகாரம் 9வது வசனம். அமெரிக்க ஜனாதிபதி ஆப்ரஹாம் லிங்கன் தான் வழக்கறிஞராக பணியாற்றி கொண்டிருந்த போது செய்த காரியங்கள் சில அவருடைய வரலாற்றிலேயே காணப்படுகின்றன. ஒரு முறை ஒரு மனிதன் அவரிடம் வந்து தன் வழக்கை எடுத்துச் சொன்னான். முழுவதும் கேட்ட லிங்கன் வழக்கை சொன்னவனின் எதிராளியும் அங்கே வருவதை கண்டார். முதலில் வந்தவனை தன் வீட்டிலுள்ள தனி அறையில் இருக்கச் செய்தார். இரண்டாவதாக வந்தவனுடைய வழக்கை முழுவதும் கேட்டுவிட்டு அவனையும் அந்த அறைக்குள் அனுப்பி கதவை பூட்டிவிட்டு சென்று விட்டார். இப்படி ஒரு ஆளிடம் வந்து நாம் மாட்டிக்கொண்டேமே என்று அந்த இருவருமே முணுமுணுத்தார்கள். பின்பு சற்று நேரத்தில் ஒருவரோடு ஒருவர் பேசி சமரசம் ஆகிவிட்டார்கள். சிறிது நேரம் கழித்து லிங்கன் அவர்கள் வந்து கதவை திறந்து, வாருங்கள் வழக்கை விசாரிப்போம் என்று கூறினார். அதற்கு வழக்கை கொண்டு வந்த இருவருமே, ஐயா, நாங்கள் சமாதானமாய் போய்விட்டோம் என்று கூற லிங்கன் பூரித்து மகிழ்ந்தார். ஒருவரை ஒருவர் புரிந்து கொள்ளாத காரணத்தினால்தான் பல்வேறு சச்சரவுகள் எழுகின்றன என்று எழுதுகிறார் ஆப்ரஹாம் லிங்கன் அவர்கள். இன்னொரு தலைப்பு தாயன்பு. ஸ்திரீயானவள் தன் கர்ப்பத்தின் பிள்ளைக்கு இரங்காமல் தன் பாலகனை மறப்பாலோ? அவர்கள் மறந்தாலும் நான் உன்னை மறப்பதில்லை. ஏசாயா 49வது அதிகாரம் 15வது வசனம். களைப்பின் மிகுதியால் ஒரு தாய் தன் குழந்தையின் அருகில் தூங்கிக் கொண்டிருந்தாள். அவளது இல்லத்தை கடந்து நெடுஞ்சாலையில் பலத்த இரைச்சலுடனும் அதிர்ச்சியுடனும் லாரிகள் சென்று கொண்டிருந்தன. என்றாலும் அவள் விழித்தெழவில்லை. வீட்டின் மறுபக்கத்தில் செல்லும் புகைவண்டியின் இரைச்சலிலும் அவள் அயர்ந்து தூங்கிக் கொண்டிருந்தாள். அடுத்து சில மணி நேரம் மழை சோவென்று கொட்டியது. பக்கத்து வீடு பலத்த மழையினால் புயலுக்கு ஈடு கொடுக்க முடியாமல் பெரும் சத்தத்துடன் இடிந்து விழுந்தது. அந்த இரைச்சலிலும் அந்த தாய் அசையவில்லை. இடியும் மின்னலும் தொடர்ந்து முழங்கின. இருப்பினும் அவள் நிம்மதியாக தூங்கினாள். ஆனால் அருகில் படுத்திருந்த குழந்தை சிறிது நெளிந்து மென்மையான குரலில் அம்மா என சொல்லி அழுதது. உடனே அந்த குழந்தையை அந்த தூக்க கலக்கத்திலும் அவளது கரங்கள் அணைத்து கொண்டன. தாயன்பு தனி அன்புதான். இறையன்பு இதைவிட சிறந்தது அல்லவா? ஆண்டவர் தாமே நம் அனைவரையும் ஆசீர்வைப்பாராக. ஆமேன்.